யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாந்தியும் சமாதானமும் எல்லாருக்கும் உண்டாகட்டும். நாங்க இன்றைய தினம் ஏறாவூர்ல கலைமகள் ஸ்கூல் வீதி தெரியும், அதுக்கு முன்னுக்கு அந்த தையல் மிஷின் எல்லாம் இணக்கிற ஷொப் எல்லாம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்கிற அருமையான ஒரு உடுப்பு கடை கொச்சி கடையெல்லாம் நிக்கிறோம். இங்க ஃபுல்லாவே இந்தியாட ஆடைகள் தான் இவங்க இறக்குமதி பண்ணி உங்களுக்கு இப்ப ஒஃபரும் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப தைப்பொங்கல் வருது. தைப்பொங்கல் என்று சொன்னாலே தமிழர்களுக்கு கொண்டாட்டம் தான். அந்த கொண்டாட்டத்துல நீங்க அழகான அருமையான ஆடைகளை நீங்க வாங்கணும் என்று சொல்லி விரும்புவீங்க. அதோட நம்ம எடுத்துக்கொள்ற ஆடைகள் எல்லாமே நீண்ட நாள் பாவிக்கக்கூடியதாக பயன்படக்கூடியதான ஆடைகளாக இருக்கணும். அந்த வகையில நாங்க இன்றைய தினம் இந்த ஷொப்ல என்ன ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லி இந்த கடையில் இருக்கிற தம்பிட்ட கேட்போம். நீங்க என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க?
ஐயாயிரம் மூணு ஷர்ட் கொடுக்குறோம், ஐயாயிரம் மூணு டி ஷர்ட் கொடுக்குறோம், ஐயாயிரம் ரெண்டு இது கொடுக்குறோம், பெகி பெகி ஜீன்ஸ் கொடுக்குறோம், ஐயாயிரம் ரெண்டு டெனிம் கொடுக்குறோம், அடுத்து ஐயாயிரம் ரெண்டு ஒஃபிஷியல் டோசர் கொடுக்குறோம்.
ஆ ஆ ம் ம் ஆ ஓகே. ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்க மூணு டிஷர்ட் எடுக்கலாம், மூணு ஷர்ட் எடுக்கலாம். இங்க உங்களுக்கு தேவையான எல்லா அளவுகள்லையும் ஆடைகள் இருக்கு. இல்லையா?
ஓ
நான் பார்த்தேன் two X L, three X L, large, medium, small size எல்லா சைஸ்லயும் வந்து இருக்கு. இங்க ஆண்களுக்குரிய ஆடைகள் மாத்திரம்தான் இருக்கு. அதோட பெரும்பாலும் பெகி ஜீன்ஸ் வந்து இப்ப போடுவீங்க எல்லாரும், நானும் விரும்பியதான் போடுறேன் அனுப்ப. அந்த ஆடைகள் வந்து இந்த இடத்துல இருக்கு. இந்த டபுள் பக்கெட் வச்ச மாதிரியும் இருக்கு, இந்த பக்கெட் வைக்காத என்ன பெகியும் இருக்கு.
ஓ
அதோட டெனிம் ஜீன்ஸ் இருக்கு, ஒபிஷியல் ஜீன்ஸ் இருக்கு. ஜீன்ஸ் எல்லாமே ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு தான். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த ஜீன்ஸ் வந்து நீங்க எடுக்கிறது வந்து கஷ்டமே.
ஓ
எல்லா இடத்துலயும் மூவாயிரம், மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் வரைக்கும் கூட கொடுக்குறாங்க.
ஓ
இந்த இடத்துல இந்தியாவில இருந்து இறக்குற நல்ல மெட்டீரியல் இந்த வாஷ் மாடல் தானே.
ஓ
அப்படி வந்து போறக்குள்ளையும் வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாகவும் நம்மளே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாகவும் ஃபீல் பண்ணக்கூடிய மாதிரி தான் ட்ரெஸ் எல்லாம் இருக்கு. அதோட பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்க வந்து செலக்ட் பண்ணக்கூடிய ஐட்டம்ஸ் உங்களுக்கு இருக்கு. சொல்ற விலங்குதான் உங்களுக்கு தெரியல. எப்படின்னா பெரும்பாலும் நம்ம உடுப்பு கடைக்குள்ள வந்தோம் என்று சொன்னா ஆடைகள் குறைவாக இருக்கு. அப்ப நாம எதை எடுக்கிறோம்னு சொல்லி திங்க் பண்ணுவோம். அப்படி இல்லை, இங்க உங்களுக்கு தேவையான எல்லா விதமான ஆடைகளும் இருக்கு. அதோட உங்களுக்கு தேவையான பெல்ட் ஐட்டம் கொஞ்சம் முன்னுக்கு வாங்க sir. Belt item belt item கூட இந்தியாவில இருந்து தான் அவங்க இறக்குறாங்க. உங்களுக்கு தேவையான லெதர் பெல்ட்டாக இருக்கட்டும், நார்மல் பெல்ட்டாக இருக்கட்டும், அந்த பெல்ட் ஐட்டம் எல்லாம் இருக்கு. அதோட உங்களுக்கு தேவையான பெர்ஃபியூம். என்னதான் நம்ம அழகாக வந்து ஆடைகள் உடுத்திட்டு போனாலும் ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனோ இல்லாட்டி வேற ஏதோ ஃபங்க்ஷனுக்கு நாங்க போகும் பொழுது அந்த பெர்ஃபியூம் வந்து நம்மளை கொஞ்சம் தூக்கலாக வந்து நம்மள ஒரு ஸ்மார்ட்னஸ் வந்து கூட்டி காட்டும்.
ஓ
அந்த பெர்ஃபியூம் இங்க இருக்கு. அது என்ன பிரைஸ் வந்து தம்பிட்ட கேட்கலாம்.
இங்க வந்து பெர்ஃபியூம் அண்ட் பாடி ஸ்ப்ரே இருக்கிறேன்.
ஓ பெர்ஃப்யூம் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம்.
என்ன பிரைஸ்?
பாடி ஸ்ப்ரே எண்ணூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆஹ் பாடி ஸ்ப்ரே வந்து எண்ணூறு ரூபா, பெர்ஃபியூம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா.
ஓ
அதோட இது வந்து சன்ஸ்கிரீன் என்ன?
ஓ அது வெயில் காலத்துக்கு போடுவாங்க.
ஓகே, வெயில் காலத்துல போடுற சன்ஸ்கிரீன். நம்மட பொடியனல் வெயிலோட விளையாடி வெயிலோட உறவாடுற பொடியனல் தானே. உங்களுக்கு இந்த சன்ஸ்கிரீன் உண்மையாவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதோட நல்ல பிராண்ட் எடுத்து பார்க்கும் பொழுதே நல்லா இருக்கு. ஏனென்று சொன்னா நம்ம சின்ன வயசுல சொல்லுவாங்க, இப்படி அந்த ப்ளூ கலர் பெட்டியில வந்தாலே அந்த நல்ல பிராண்ட் தானே சொல்லுவாங்க. அப்படி வந்து உண்மையாவே ப்ளூ கலர் பெட்டியில வந்திருக்கு பாருங்க, நல்ல பிராண்ட். இப்ப நீங்க போட்டுட்டு போனீங்கன்னு சொன்னா வந்து நம்ம பொடியனையில பார்த்தா அம்மா மாறு அடையாளம் பார்க்க இல்லாத அளவுக்கு பொடியனைகள் இருப்பானே. இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த சன்ஸ்கிரீன் போட்டுட்டு போனீங்கன்னு சொன்னா அப்படி உங்களுக்கு எந்த பிரச்சனை வராது.
ஓ
ஏன்னா அன்பான உறவுகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு பயன் தரக்கூடிய ஒரு காணொலியாக இருக்கும். அடுத்தது பெர்ஃபியூம், இந்த சென்ட் ஐட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு பிராண்டடான இருக்கு. இது பாருங்க, இது வந்து பிராண்டடான சென்ட். என்ன பினிக்ஸ்.
ஓ
இதை வந்து அடிச்சு காட்டுறேன் பாருங்களா, சூப்பரா இருக்கு.
இது ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுக்குறோம். இந்த பொட்டி நாலு
ஆஹ் நானும் சேர்த்து ரெண்டாயிரத்தி
ஐநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
எனக்கு வந்து இதை பார்க்கக்குள்ள கலவு வச்ச அந்த கதை மாதிரி எனக்கு வந்துட்டு. ஏன்னு சொன்னா என்ன நாலு இருக்குங்களா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு என்ற மாதிரி இருக்கு.
ஓ
நாலு பெர்ஃபியூம் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ஒரு பிராண்டடானது லக்ஸரி கொம்போ.
ஓ
இது இது வந்து நீங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுத்துக் கொள்ளலாம். அடுத்தது உங்களுக்கு இந்த சாரண ஐட்டம் இருக்கிற சாரணம் என்ன கொடுக்குறீங்க?
ஓ சாரணம் இருக்கு. ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
எத்தனை?
ஒன்று கொடுக்குறோம்.
ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொண்டு கொடுக்குறீங்க. ஒரிஜினல் நல்ல சாரன்.
ஓ நல்லது. முட்டை
ஆஹ் முட்டமாக் சாரன் வந்து ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அடுத்தது அப்படியே அங்கால கொஞ்சம் போனோம் என்று சொன்னா சின்ன புள்ளைன்ற ட்ரெஸ் கூட இந்த இடத்துல இருக்கு.
ஓ
சின்ன பிள்ளைகள் பயன்படுத்தக்கூடிய போடக்கூடிய ஜீன்ஸ் எல்லாரும் இப்ப கேட்பாங்க, என்ன மா வந்து ரெண்டு பக்கெட் போடுறாரு, நான் ரெண்டு பக்கெட் போடுறேன் இல்லையான்னு கேட்கிறவங்க இருக்காரு. அப்படியா ஆட்களுக்கு தான் இந்த பாக்கெட் இருக்கிற இந்த ஜீன்ஸ் எல்லாம் வந்து இருக்கு. இவங்களுக்கு டிஷர்ட் இருக்கா சின்னாக்களுக்கெல்லாம்?
சின்ன குல்ற இல்லை, சின்ன குல்றது வருவது சரி.
ஆஹ் வருது. ஜீன்ஸ் இருக்கு, சின்னாக்களுக்கு தேவையான ஜீன்ஸ் இருக்கு, டிஷர்ட் வருது.
ஓ
மத்தாக்கள் பெரியாக்களுக்கு ஒரு இருக்கு, ஸ்மால் சைஸ்ல இருந்து பெரிய சைஸ்ல இருந்து எல்லாம் இருக்கு.
சரியா இல்லை இருக்கு.
ஓகே, அடுத்தது மாமாவை பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து நிறைய பேர் நம்ம வந்தோடனே போயிட்டாங்க. ஆனா மாமா மட்டும் படத்துல இருந்து ஆடைகளை நான் நீங்க இருந்தாலும் வீடியோ எடுக்கிறா நம்ம வந்து இந்த ட்ரெஸ் எடுத்து தான் போவோம் இருக்கிறாரு.
நல்லா தானே இருக்கு.
என்ன இருக்கிற மாமா?
அளவு கொண்டு இல்லை, ஆனால் எல்லாம் தான் இருக்கு.
என்ன இருக்கு? கலர் வந்து நல்ல குவாலிட்டி இருக்கு,
கொண்டு நிற்க வந்து எல்லா ஒரு தான் இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கடைக்குள்ளே போனால் அப்படி இல்லை, எல்லாம் கழிவை தான் தூக்கி தூக்கி காட்டுவோம். ஆனால் இது பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு.
உங்கள்கிட்ட பெக்கி டிஷர்ட்டும் இருக்கு.
வெயில் இருக்கிற நாங்க வந்து உங்களுக்கு மேல ஒரு கட்டண்டு போவோம்.
ஓ
அந்த கட்டில கடை வந்த இடத்துல இருக்கி இந்த ட்ரெஸ்ஸுகள்ல விரிவான ஒரு ஒரு வீடியோ போய்கொண்டிருக்கும். அதையும் ஒரு கண்ணால பாருங்க. என்ன சொன்னா வடிவான பொரியம் தான், அதுக்காக ஃபுல்லா பார்க்காம மேல இருக்கிற பாருங்க. தம்பியும் வடிவானால் ஆனா வந்து மேல இருக்கிற வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் தெரியும். பெகி டிஷர்ட் எல்லாம் இருக்கு.
ஓ
எல்லாம் இந்தியாவிடம் இறக்குமதி செய்யப்பட்டது தானே.
ஓ ஓ
பாருங்க, சட்டப்படி டிஷர்ட் உண்மையா நல்லா இருக்கு டிஷர்ட். அன்பான உறவுகளுக்கு இந்த வீடியோ நிச்சயம் வந்து பயன் தரக்கூடியதாக இருக்கும். அதோட இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நாங்க ஒரு அருமையான ஒரு சிறந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோட இந்த ஷொப்புக்கு நீங்க வாங்க. ஏனென்று சொன்னா இந்த ஷொப் கொஞ்சம் உடுப்பு கடையில ஒரு தீம் ஒன்று இருக்கு, உடுப்பு கடைகள் இருக்கிற ஒரு டவுன் ஒன்று இருக்கு ஏறாவூருக்குள்ள. பாத்தீங்கன்னா இந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகாமையில நிறைய கடைகள் எல்லாம் இருக்கு. அந்த ஷொப்புகளை தாண்டி இந்த ஷொப் கொஞ்சம் தள்ளி இருக்கு. தள்ளி என்று சொன்னா நம்ம கலைமகள் என்று சொன்னா அந்த குடியிருப்பு ஜங்ஷனு கிட்ட இந்த கடை வந்துட்டு, ஆனாலும் இந்த கடையில அருமையான ஆடைகள் இருக்கு. அதால நீங்க கொஞ்சம் உங்களோட நேரத்தை மினக்கட்டு இந்த கடைக்கு வந்து பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பிடிக்கும். இந்த ஷர்ட் எல்லாம் பாருங்க, என்ன அழகா இருக்குன்னு சொல்லி. உண்மையாக இந்த ஷர்ட் அழகா இருக்கு, அழகா இல்லையா சார்? பாருங்க, இந்த பெயிண்ட பாருங்க, இந்த பெயிண்ட் வந்து கலராது, கலராத பெயிண்ட். அப்படி வந்து உங்களுக்கு விருப்பமான ஆடைகள் இருக்கு, உங்களுக்கு பிடிச்ச ஆடைகள் இருக்கு, அதோட உங்களுக்கு பயன் தரக்கூடிய ஆடைகள் இருக்கு. அதால அன்பான உறவுகள் இந்த ஷொப்புக்கு வந்து ஒரு தடவை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். அதோட இங்க இருக்கிற ட்ரெஸ் கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் கலெக்ஷன் தான், எதுவுமே ஓல்ட் ஃபேஷன் இல்லை, எல்லாமே நியூ ஃபேஷன், இந்தியாவில இருந்து கொண்டு வரப்பட்ட ஆடைகள். இந்த ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அற்புதமா இருக்கு. ஆகவே ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அதோட நாங்க கொச்சி கடையில தொலைபேசி இலக்கம் கீழே போட்டிருக்கிறோம். அந்த தொலைபேசி இலக்கத்தை நீங்க அழைத்து உங்களுக்கு தேவையான ஆடைகள்ன்ற ஃபேஷன் இங்க இருக்கான்னு சொல்லி கேட்டுக்கொள்ளலாம். தம்பியாக்கள் உங்களுக்கு உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. அதோட வந்து கடையில முகவரி லொகேஷன் வேணும்னு சொன்னாலும் உங்களுக்கு நாங்க கிளிக் பண்ணி போடுறோம். அன்பான உறவுகள் கட்டாயம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. ஏறாவூர்ல இருக்கக்கூடிய மக்கள், அதோட ஏறாவூர் அண்மித்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இந்த வீடியோவை கொஞ்சம் பகிர்ந்து விடுங்க. இந்த கடையை வந்து கொஞ்சம் பப்ளிசிட்டி பண்ணி கொஞ்சம் பெரிய லெவலில் நம்ம ப்ரொமோஷன் பண்ணி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. ஏன்னு சொன்னா இவங்க வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து கஸ்டமர்ஸ் வந்து பார்த்துட்டு உடுப்பு பிடிக்காம போனா பரவாயில்ல, ஆனா கஸ்டமர்ஸே வராம பிசினஸ் நடக்காம யாருக்கும் இருக்க கூடாது. கஸ்டமர் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். நாங்களும் வந்து பார்த்தோம் இந்த கடையில அந்த சிஸ்டம், அடுத்தது கடையில ட்ரெஸ் எல்லாம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, கட்டாயம் நீங்களும் பார்த்து போட்டு இந்த ஆடைகள் உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக இருக்குதான்னு சொல்லி கட்டாயம் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து எல்லாருக்குமே நன்றி. வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி, நன்றி நன்றி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.